Hemant Soren கைது, அடுத்தது கெஜ்ரிவாலா? மீளுமா இந்தியா கூட்டணி? பாஜகவை ஆட்சியிலிருந்து இறக்க வேண்டும் என்ற நோக்கில் நாடு முழுவதும் எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்து தொடங்கிய இந்தியா கூட்டணி நாளுக்கு நாள் பின்னடைவை சந்தித்து வருகிறது. ஒருபுறம் 3 மாநில கட்சிகள் கூட்டணியிலிருந்து வெளியேறின, மற்றொரு புறம் கூட்டணி கட்சி தலைவர்கள் மீது சிபிஐ இடி விசாரணை மேற்கொண்டு வருகிறது. ஜார்க்கண்ட் மாநில முதல்வர் ஹேமந்த் சோரன் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அடுத்ததாக அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்படுவார் என பாஜக தலைவர்கள் வெளிப்படையாக கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதனால் கடும் பின்னடைவை சந்தித்துள்ள இந்தியா கூட்டணி மீளுமா என்ற சந்தேகம் வலுத்துள்ளது. ஜார்க்கண்ட் மாநில முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் சுரங்க முறைகேட்டுடன் தொடர்புடைய பண மோசடி வழக்கு விசாரணை முடிந்த பின் ஜனவரி 31ஆம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். அவரை ஒரு நாள் நீதிமன்ற காவலில் விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவு வழங்கியது. இந்த நிலையில் கைதை ரத்து செய்ய கோரி ஹேமந்த் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு பதியப்பட்டது. இன்று இவ்வழக்கு விசாரணை வந்தபோது இதை விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. இது ஹேமந்துக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. நில மோசடி வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு ஜார்க்கண்ட் முதலமைச்சராக சம்பாய் சோரனை அறிவித்துவிட்டு முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். பின் அவர் கைது செய்யப்பட்டார். யார் இந்த சம்பாய் சோரன்? ஜார்க்கண்ட் முதலமைச்சராக ஹேமந்த் சோரன் மனைவி நியமிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அக்கட்சியின் போக்குவரத்து, பட்டியலின மற்றும் பழங்குடியின அமைச்சரான சம்பாய் சோரன் நியமிக்கப்பட்டுள்ளார். பழங்குடியின அமைப்பின் முக்கியமான தலைவராக அறியப்படுபவர் சம்பாய் சோரன். ஜார்க்கண்ட் தனி மாநில கோரிக்கைக்கு தீவிரமாக போராடியதைத் தொடர்ந்து இவருக்கு ஜார்க்கண்ட் டைகர் என்னும் அடைமொழியும் கொடுக்கப்பட்டுள்ளது. 1991ஆம் ஆண்டு முதல் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக செரிகேலா சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றுள்ளார். மேலும் ஹேமந்த் சோரனின் தந்தை ஷிபு சோரனின் தீவிர விசுவாசியாக அறியப்படுபவர்தான் சம்பாய் சோரன். ஹேமந்தின் மனைவி முதல்வராகாதது ஏன்? பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் நிஷிகாந்த் தூபே 29 எம்எல்ஏக்களில் 18 பேர் ஹேமந்தின் மனைவி கல்பனாவுக்கு ஆதரவாக இல்லை. ஹேமந்த் சோரனின் சகோதரரும் தும்காவின் எம்எல்ஏவுமான பசந்த் சோரன் முதலமைச்சராக நியமிக்க மற்ற உறுப்பினர்கள் விருப்பம் தெரிவித்ததாக கூறியிருந்தார். ஹேமந்த் சோரனின் மூத்த சகோதரர் துர்கா சோரனின் மனைவி சீதா சோரனும் முதல்வர் பதவியை ஏற்க ஆர்வமாக இருப்பதாக செய்திகள் வெளியாகின. சீதா சோரன் ஜமா சட்டமன்ற தொகுதியின் சிட்டிங் எம்எல்ஏவாக இருப்பவர். எம்எல்ஏவாக கூட இல்லாத கல்பனா சோரனுக்கு முதலமைச்சர் பதவி கொடுப்பதில் சீதா சோரனுக்கு விருப்பம் இல்லை என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் பல ஆண்டுகளாக கட்சியில் இருக்கும் சம்பாய் சோரனுக்கு முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டுள்ளது. கைதுக்கு முன்பு நடந்தது என்ன?
ஹேமந்த் சோரன் விசாரணைக்கு செல்லும் முன்பாகவே அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் தான் கைது செய்யப்பட்டால் ஆட்சியை சம்பாய் சோரன் வழி நடத்துவார் என கூறப்பட்டுள்ளது. அவர் கைது செய்யப்படுவதற்கு முன்னதாக வெளியிட்ட வீடியோவில், கிட்டத்தட்ட 7 மணி நேரம் என்னிடம் அமலாக்கத்துறை விசாரணை மேற்கொண்டது. எனக்கு தொடர்பே இல்லாத ஒரு வழக்கில் அவர்களின் அஜெண்டா படி என்னை கைது செய்துள்ளனர். ஆனால் அதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. என் பெயரை கெடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் டெல்லியிலும் சோதனை நடத்தி இருக்கிறார்கள் என பேசியிருந்தார். இந்தியா கூட்டணி கட்சிகள் கூட்டத்தில் பேசப்பட்டது என்ன? ஹேமந்த் சோரன் கைதுக்கு பின்னர் இந்தியா கூட்டணி டெல்லியில் அவசர ஆலோசனை நடத்தியது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே வீட்டில் நடந்த இந்த கூட்டத்தில் சோனியா காந்தி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி, தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார், திமுக பொருளாளர் TR Balu ஆகியோர் பங்கேற்றனர். இதில் ஹேமந்த் சோரன் கைது குறித்தும் அங்கு தேர்தலை சந்திக்கவிருப்பது குறித்தும் பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஹேமந்த் சோரனுக்கு பின்னடைவா? நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் ஹேமந்த். தற்போது உச்சநீதிமன்றம் இவரின் வழக்கை விசாரிக்க மறுப்பு தெரிவித்துள்ளது. மேலும் கைது நடவடிக்கையை எதிர்த்து ஹேமந்த் சோரன் ஹைகோர்ட்டில் முறையீடு செய்ய அறிவுறுத்தி இருக்கிறது சுப்ரீம் கோர்ட். எனவே இது ஹேமந்த் சோரனுக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது கைது நடவடிக்கை கெஜ்ரிவால் மீதா? ஹேமந்த் சோரன் போலவே டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் அமலாக்கத்துறையின் சம்மன்களை தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார். டெல்லி மதுபான கொள்கை வழக்கு விசாரணைக்காக ஆஜராகும்படி கடந்த 4 மாதங்களில் 4 முறை அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. ஆனால் சட்டவிரோதமாக சம்மன் அனுப்பப்பட்டதாக கூறி அரவிந்த் கெஜ்ரிவால் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. 5வது முறையாக சம்மன் சமீபத்தில் கெஜ்ரிவாலுக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் கெஜ்ரிவால் விசாரணைக்கு ஆஜராக மாட்டார் என ஆம் ஆத்மி கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாஜக ராஜ்யசபா MP Harnath Singh Yadav hemant Soren மீதான அமலாக்கத்துறையின் நடவடிக்கை முற்றிலும் சரியானது, அடுத்து சிக்கப்போவது அரவிந்த் கெஜ்ரிவால் தான் என வெளிப்படையாக கருத்து தெரிவித்தார். மேலும் லாலு பிரசாத் யாதவ் மீதான சிபிஐ வழக்கும் முடுக்கிவிடப்பட்டுள்ளது. எனவே ஒரு பக்கம் நிதிஷ்குமார், மம்தா பானர்ஜி என முக்கிய தலைவர்கள் வெளியேறும் சூழலில் மறுபக்கம் ed, CBI வழக்குகள் இந்தியா கூட்டணி தலைவர்களை வட்டமடிக்கிறது. இந்தியா கூட்டணி நிலை இதனால் நிலைகுலைந்துள்ளது. இதிலிருந்து இந்தியா கூட்டணி மீளுமா என்னும் சந்தேகம் எழுந்துள்ளது.